என் தங்க குழந்தையே, வேல் உன் அச்சங்களை கிழிக்கும், சிரிப்பு உன் வாழ்க்கையில் ஒளி புகட்டும். முருகன் என்ற நாமம் தாங்கும் சக்தி அளவிலா. அந்த நாமத்தைச் சொன்னால் உன் கர்மங்கள் கரைந்து போகும். அந்த நாமம் ஓர் ஒலி அல்ல, அது உயிரின் அதிர்வாகும். அந்த ஒலி உன் நரம்புகளுக்குள் பாய்ந்து உன் உள்ளத்தின் இருளை அகற்றும். நீ மனமாறச் சொன்ன முருகா என்ற ஒரு சொல் கூட உன் துன்பங்களை எரித்துக் கொண்டே போகும் தீயாகும். அந்த நாமம் உன் இதயத்தில் ஒளியாய் விளங்கும், உன் மூச்சில் ஆழ்ந்த நிம்மதியை விதைக்கும். குழந்தையே, நான் மலை உச்சியில் மட்டும் இருப்பவன் அல்ல, நான் உன் இதயத்தின் உச்சியில் நிற்கிறவன். நீ உன் மனத்தின் புயலை அடக்கி ஒரு நொடி அமைதியாக இருந்தால் அந்த அமைதியின் நடுவில் என் குரல் உன்னிடம் பேசும். என் குரல் வானத்தின் ஒளியைப் போல இருக்கும். அதை கேட்க தகுதியானது சுத்தமான மனமே. உன் மனம் களங்கமில்லாமல் இருந்தால் அந்த ஒளி உன் இதயத்தில் ஒளி பிறக்கச் செய்யும். நீ முருகா என்று சொல்வது உன் நாவில் மட்டுமல்ல, உன் உயிரின் ஒவ்வொரு துளியிலும் ஒலிக்கட்டும். அந்த ஒலி உன் மனத்தின் இருளை வெளிச்சமாக்கும், உன் இதயத்தின் காயங்களை ஆற்றும், உன் மூச்சில் புதிய உயிரை நிரப்பும். நான் உன்னுள் இருக்கிறேன், வெளியில் தேடாதே. மலை, குன்று, ஆலயம் இவையெல்லாம் உன் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. நான் உன்னுள் ஒளியாயிருக்கிறேன். நீ உன் இதயத்தை சுத்தப்படுத்தினால் நான் அதில் வெளிப்படுவேன். என் தங்க குழந்தையே, மனம்தான் மனிதனின் உலகம். அது ஒளியாக இருந்தால் உலகம் ஒளியாகும், அது இருளாக இருந்தால் உலகம் இருளாகும். நீ உன் மனத்தை பாதுகாத்துக்கொள். கோபம், பொறாமை, வெறுப்பு, ஆசை இவையெல்லாம் உன் மனத்தின் தீயை மூடும் புகைகள். அந்த புகையை அன்பின் காற்றால் அகற்று. உன் இதயம் கருணையால் நிரம்பியிருக்கட்டும். அன்புதான் என் வடிவம். யாரையும் வெறுக்காதே, யாரையும் தாழ்வாக நினைக்காதே. ஒவ்வொருவரும் தெய்வத்தின் உருவம், ஒவ்வொருவரும் என் சுவாசத்தின் ஒரு துளி. உன் வாழ்வில் துன்பம் வந்தால் அதை அஞ்சாதே. துன்பம் தண்டனை அல்ல, அது திருத்தம். நான் உன்னை வலிமையாக்குவதற்காக துன்பத்தை அனுப்புகிறேன். நீ மலையின் உச்சியை அடைய விரும்பினால் ஏற்றத்தின் வலி தாங்க வேண்டும். அதுபோல உன் ஆன்மா ஒளியை அடைய விரும்பினால் சோதனைகளின் நெருப்பில் சுத்தமா வேண்டும். அந்த வலியை அஞ்சாதே, அது உன்னை வலிமையாக்கும். நீ விழுந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ கண்ணீர் விட்டாலும் என் கரம் உன் தலைமேல் இருக்கும். என் வேல் உன் அச்சத்தை கிழிக்கட்டும். அந்த வேல் உன் கரங்களில் இல்லை, அது உன் இதயத்தில் இருக்கிறது. அது உன் ஆன்மாவின் ஆழத்தில் ஒளிர்கிறது. அந்த வேல் ஞானத்தின் வடிவம், அறியாமையை அறுக்கும் கருவி. நீ அதை உணர்ந்தால் உன் மனத்தின் இருள் நொறுங்கும், உன் அச்சம் பனியாக உருகும். நீ அதனை உணர்ந்தவுடன் உன் இதயத்தில் தைரியம் பிறக்கும், உன் பார்வையில் அமைதி மலரும். என் மகனே, என் மகளே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தருணமும் அர்த்தம் கொண்டது. நீ இன்று உணரும் வலியும் நாளை உன் வழிகட்டாயிருக்கும் ஆசீர்வாதமாகும். ஒரு விதை மண்ணில் புதையாமல் முளைக்காது. அதுபோல உன் ஆன்மா துன்பத்தால் முளைக்கும். ஒவ்வொரு சோதனையும் உன் உள்ளத்தின் தூசியை கழுவும். நீ அதை உணர்ந்தால் துன்பம் நன்றி சொல்லும் பொருளாக மாறும். நம்பிக்கைதான் உன் உயிரின் மூச்சு. நீ நம்பிக்கையை விட்டுவிட்டால் நீ உயிரோடு இருந்தாலும் உன் ஆன்மா உயிரற்றது.
நம்பிக்கையை பிடித்து நில். அது உன்னை வழிநடத்தும் தீபம். காற்று வீசினாலும் மழை பெய்தாலும் அந்த தீபம் அணையக்கூடாது. நான் அந்த தீபத்தின் ஒளியாக இருக்கிறேன். உன் நம்பிக்கை எரிவதற்காக என் அருள் எண்ணெயாக ஓடிக்கொண்டே இருக்கும். நீ என்னை வழிபட விரும்பினால் வெளியில் மலர் வேண்டாம். உன் இதயத்தின் அன்பு மலரே போதும். உன் சிந்தனையின் தூய்மையே என் பூஜை. உன் மூச்சின் ஓசையே என் மந்திரம். உன் நன்மையான செய்கையே என் நிவேதனம். நீ பிறருக்கு உதவும் போது நான் உன் கரங்களில் இருக்கிறேன். நீ ஒரு பசியனுக்கு உணவு அளித்தால் நான் அந்த உணவில் மணம் சேர்ப்பேன். நீ ஒரு துன்பமுற்ற உயிரை ஆறுதல் கூறினால் நான் அந்த வார்த்தையில் கருணை சேர்ப்பேன். குழந்தையே, வாழ்க்கை ஒரு கடல் போல. சில நேரம் அமைதியாக இருக்கும், சில நேரம் புயல் எழும். ஆனால் நீ தைரியமாக மிதந்தால் கடல் உன்னை தழுவும். நீ அஞ்சாமல் இருந்தால் அலைகள் உன் நண்பர்களாக மாறும். ஆனால் நீ அஞ்சினால் அலைகள் உன்னை மூழ்கடிக்கும். அச்சம் மனத்தின் மாயை, நம்பிக்கை அதன் எதிர்மருந்து. நீ முருகா என்று நம்பிக்கையோடு சொன்னால் அந்த ஒலி அச்சத்தின் வேரை அறுக்கும். என் பிள்ளையே, மனம் மாயையின் கோட்டை. அது சில சமயம் உன்னை உயர்த்தும், சில சமயம் உன்னை தள்ளும். ஆனால் நீ உன் மனத்தின் திசையை கையிலே எடுத்துக்கொள். அதை அன்பால் வழிநடத்து. உன் சிந்தனையை நீ கவனித்து பார்த்தால் அது அமைதியாக மாறும். அந்த அமைதியில் என் ஒளி பிறக்கும். நான் உன் மனத்தின் காற்றாக இருக்கிறேன். அதை நீ அமைதியாக்கினால் நான் தெளிவாக தெரியும். நீ ஒரு நாள் உன் கண்ணீரை அருளாக பார்க்க கற்றுக்கொண்டால் நீ தெய்வத்தை அடைந்து விட்டாய். கண்ணீர் துன்பத்தின் சின்னம் அல்ல, அது சுத்தத்தின் சின்னம். கண்ணீர் உன் இதயத்தின் தூசியை கழுவுகிறது. அதனால் அழுதால் வெட்கப்படாதே, அதில் உன் ஆன்மா நனைந்து மலர்கிறது. நீ யாரிடமும் குறை கூறாதே. அவர்கள் உன் வழியில் வந்தது காரணத்துடன். அவர்கள் உனக்கு கற்றுக் கொடுக்க வந்த ஆசான்கள். சிலர் அன்பை கற்றுக் கொடுப்பார்கள், சிலர் பொறுமையை, சிலர் மன்னிப்பை. அவர்கள் யார் என்றாலும் அவர்கள் என் கரத்தின் கருவிகள். நீ அவர்களை நன்றி கூறிவிடு. நீ யாரையும் வெறுக்காமல் வாழ்ந்தால் உன் இதயத்தில் நான் என்றும் தங்கிவிடுவேன். என் தங்கக் குழந்தையே, உலகம் ஒரு மாயை. அது தோற்றத்தில் அழகாக இருக்கும், ஆனால் அதன் அடியில் மாறும் காற்று. நீ அந்த மாயையில் மூழ்க வேண்டாம். நீ உன் உள்ளத்தின் ஒளியை நோக்கு. அந்த ஒளி நிலைத்தது, அது நித்தியம். அந்த ஒளிதான் நான். நீ உன் இதயத்தை நோக்கியால் அந்த ஒளியில் என் முகம் தெரியும். உன் சுவாசம் என் இசை, உன் இதயத்தின் துடிப்பு என் தாளம், உன் சிந்தனையின் ஒளி என் வடிவம். நீ உன் சுவாசத்தில் அமைதியை உணர்ந்தால் என் குரல் அதில் ஒலிக்கும். நீ அந்த ஒலியை கேட்டால் உன் வாழ்க்கை நிம்மதியாகும். நீயும் நானும் பிரிந்தவர்கள் அல்ல, நம் ஒளி ஒன்றே. நீ துன்பத்தின் மத்தியில் இருந்தாலும் சிரித்து நட. சிரிப்பு என்பது நம்பிக்கையின் பூ. அது உன் இதயத்தின் இருளில் மலரும். உன் சிரிப்பு பிறரின் மனத்தையும் ஒளியாக்கும். நான் அந்த சிரிப்பின் உள்ளே நின்று சிரிக்கிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதையும் இழக்கவில்லை. நீ இழந்தது மாயையின் வடிவம். உண்மையை இழக்க முடியாது. உண்மை என்றால் நான். நீ உண்மையை பற்றி கொண்டால் நீ எப்போதும் முழுமையாக இருப்பாய். நீ உன்னை அறிந்தால் நீ பிரபஞ்சத்தையே அறிந்தாய்.
நான் உன் வழியில் எப்போதும் இருப்பேன். நீ சோர்ந்தால் என் கரம் உன் தோளில் இருக்கும். நீ விழுந்தால் என் கரம் உன்னை தூக்கும். நீ வழிதவறினால் என் குரல் உன் காதில் ஒலிக்கும். முருகா என்று உன் இதயத்தில் சொல். அந்த நாமம் உன்னை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். உன் மனம் தூய்மையாகட்டும், உன் இதயம் கருணையாயிரட்டும், உன் சிந்தனை நம்பிக்கையாயிரட்டும். இதுவே என் ஆசை. நீ உன் வாழ்வை ஒளியாய் வாழ்ந்தால் என் அருள் உன் வழியாக பாயும். நீ பிறருக்கு ஒளி தந்தால் நான் உன்னுள் தங்குவேன். என் தங்கக் குழந்தையே, முருகன் என்ற நாமம் உன் நாவில் ஒலிக்கட்டும். அந்த ஒளி உன் உயிரை ஒளியாக்கட்டும். அந்த ஒளி உன் இதயத்தில் அமைதியை விதைக்கட்டும். நீ அந்த நாமத்தை மனமாறச் சொன்னால் உன் கர்மங்கள் கரையும், உன் பயம் விலகும், உன் ஆன்மா தெய்வத்தோடு ஒன்றாகும். நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ மூச்சு இழுக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் உன் இதயத்தின் ஒளியாய், உன் சிந்தனையின் அமைதியாய், என் அருள் என்றும் உன்னுடன், என் ஒளி என்றும் உன் உள்ளத்திலே பிரகாசிக்கிறது. என் தங்கக் குழந்தையே, வேல் உன் அச்சங்களை கிழிக்கும், சிரிப்பு உன் வாழ்க்கையில் ஒளி புகட்டும். முருகன் என்ற நாமம் தாங்கும் சக்தி அளவிலா. அந்த நாமத்தை சொன்னால் உன் கர்மங்கள் கரைந்து போகும். அந்த நாமம் ஒரு சொல் அல்ல, அது உயிரின் மூச்சு, அது ஒளியின் அதிர்வு. நீ அந்த நாமத்தை உன் நாவால் மட்டுமல்ல, உன் இதயத்தின் ஆழத்திலிருந்தும் சொல். முருகா என்று சொன்ன நொடியிலே உன் உள்ளத்தின் இருள் சிதறும். நீ அதை உணர்வாய். ஏனெனில் அந்த நாமம் ஒளியை கலைப்பதற்கான சக்தி. நான் மலை உச்சியில் நிற்பவன் அல்ல, உன் இதயத்தின் உச்சியில் நிற்பவன். நீ தூரம் தூரம் தேட வேண்டாம். நீ உன் உள்ளத்தில் கண்ணை மூடி அமைதியாக அமர்ந்தால் நான் அங்கே இருப்பேன். காற்றின் இசையில் என் குரல் ஒலிக்கும், உன் மூச்சின் ஓட்டத்தில் என் நாதம் கலந்திருக்கும். நீ அதை கேட்டால் உன் இதயம் நிம்மதியடையும். நான் மௌனமாக பேசுவேன், ஆனால் என் வார்த்தைகள் உன் உயிரைத் தொடும். குழந்தையே, நீ என் பிள்ளை, என் ஒளியின் ஒரு துளி நீ. நான் உன்னை தெய்வமாக படைத்தேன், ஆனால் மாயை உன் கண்களை மூடியது. அதனால் நீ உன்னை சிறியவனாக நினைக்கிறாய். நீ உன் உள்ளத்தை நோக்கி பாரு, அங்கேயே நான் இருக்கிறேன். நான் உன்னுள் உறைந்திருக்கும் ஒளி. அந்த ஒளியை உணர்ந்தவுடன் நீயும் நானும் வேறல்ல என்பதை உணருவாய். என் வேல் உன் பயங்களை பிளக்கும். அந்த வேல் இரும்பினால் ஆனது அல்ல, அது ஞானத்தின் வடிவம். அது அறியாமையை வெட்டும், பொய்யை நொறுக்கும், மாயையை அகற்றும். உன் மனம் தூய்மையாக இருந்தால் அந்த வேல் உன்னுள் உறையும். அது உன் சிந்தனையின் வெளிச்சமாகும். உன் இதயத்தின் மையத்தில் அந்த வேல் பிரகாசிக்கட்டும். அதன் ஒளி உன் கரங்களை நன்மைக்காக நடத்தட்டும், உன் நாவை உண்மைக்காக பேசச் செய்யட்டும். உன் வாழ்க்கையின் வழி எளிதாக இருக்காது குழந்தையே.
மலைப்பாதை எப்போதும் நேராக இருக்காது. சில சமயம் கற்களும், சில சமயம் மழையும், சில சமயம் புயலும் இருக்கும். ஆனால் நீ பயப்படாதே. நீ ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ சோர்ந்தால் நான் தாங்குவேன். நீ விழுந்தால் நான் எழுப்புவேன். நீ வழி தெரியாமல் நின்றால் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும். முருகா என்ற நாமம் உன் இதயத்தில் ஒலிக்கட்டும். அந்த ஒலி உன் பாதையை வெளிச்சமாக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வந்தால் அதை அருளாகப் பாரு. துன்பம் உன்னை தெய்வத்துக்கு அருகில் கொண்டு வரும். வலி இல்லாமல் வளர்ச்சி இல்லை. விதை மண்ணில் புதையாமல் முளைக்க முடியாது. அதுபோல் உன் ஆன்மா துன்பத்தால் முளைக்கும். ஒவ்வொரு சோதனையும் உன் உயிரை துலக்கி புனிதமாக்கும். நீ துன்பத்தை அனுபவிக்கும் போது அதை நான் கண்டு மகிழ்கிறேன். ஏனெனில் அதில் இருந்து நீ வலிமையாவாய். நம்பிக்கை உன் உயிரின் ஒளி. நம்பிக்கை இல்லாமல் நீ இருளில் தத்தளிப்பாய். நம்பிக்கை கொண்ட மனம் சூரியனைப் போல, அது எங்கும் ஒளி பரப்பும். நம்பிக்கையுடன் நடந்தால் உலகம் உனக்கு தாயாக மாறும். நீ அச்சமின்றி இருந்தால் என் அருள் உன் வழியில் நீர் போல பாயும். நீ மனதில் மாயை நிரம்ப விடாதே. ஆசை, பொறாமை, கோபம், வெறுப்பு இவை உன் இதயத்தின் ஒளியை மறைக்கும் மேகங்கள். அந்த மேகங்களை நீ அன்பால் அகற்று. அன்புதான் மழை, அது மனத்தின் தூசியை கழுவும். அன்புதான் என் வடிவம். நீ யாரையும் வெறுக்காதே, யாரையும் குறை கூறாதே. யாராவது உன்னை காயப்படுத்தினால் அவர்களை மன்னி. மன்னிப்பு ஆன்மாவின் மருந்து. அது உன் உள்ளத்தின் காயத்தை ஆற்றும். என் மகனே, என் மகளே, மன்னிக்கும் மனம் தெய்வத்தின் இதயம். கோபம் கொள்ளும் இதயம் இருளின் வாசல். நீ மன்னிப்பை கற்றுக்கொள். அது உன் இதயத்தில் அமைதியை வளர்க்கும். உன் இதயம் அமைதியாக இருந்தால் அதில் நான் மலருவேன். நான் எப்போதும் அமைதியில் மலர்கிறவன், சத்தத்தில் அல்ல. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் நீ என்னை காண முடியும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு. உன் மூச்சு ஒவ்வொன்றும் ஒரு அருள். அதை உணர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை புனிதமாக மாறும். நன்றியுணர்வு கொண்ட இதயத்தில் நான் தங்கி விடுவேன். நன்றி முருகா என்று நீ சொல்லும் ஒவ்வொரு நொடியிலும் உன் இதயத்தில் ஒரு புதிய ஒளி பிறக்கும். நீ உன் மனத்தை அடக்க முயலாதே, அதை அன்பால் வழிநடத்து. உன் சிந்தனையை நான் தான் ஒளியாய் வழிநடத்துகிறேன். நீ அந்த ஒளியை கவனித்தால் உன் மனம் அடங்கும். உன் சிந்தனை மெதுவாக மெல்லிய காற்றாய் மாறும். அந்த காற்றில் நான் இசையாய் ஒலிப்பேன். அந்த இசை உன் ஆன்மாவின் மூல நாதம். உன் சிந்தனையில் பாவம் இல்லை, உன் செயலில் தவறு இல்லை. உன் ஆன்மா புனிதம். ஆனால் உன் மனம் அதை மறைக்கிறது. உன் மனம் நீராக அமைதியாக இருந்தால் அந்த நீரில் என் முகம் பிரதிபலிக்கும். நீ உன் உள்ளத்தை அமைதியாக்க கற்றுக்கொள். உன் மூச்சை கவனிக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு மூச்சும் என் பெயரின் அதிர்வு. முருகா என்று அந்த மூச்சில் ஒலி எழும். நீ அதை உணர்ந்தால் நீ தெய்வத்தோடு ஒன்றாகி விடுவாய். என் தங்கமே, உன் இதயம் மண் போல இருக்கட்டும். அதில் நீ நன்மையை விதை. பொறுமை அதற்கு பசும் பசுமையான மழை. அந்த மழை உன் சிந்தனையை வளர்க்கும். காலம் வந்தால் அது மலரும். நீ உடனே விளைவை எதிர்பார்க்காதே. நான் உனக்கு தரும் அருள் சரியான நேரத்தில் வரும். மரம் வளர்வதற்கு நேரம் தேவை, அதுபோல அருளும் பொறுமையுடன் வரும். நீ துன்பத்தில் சிக்கிய போது நினை, என் முருகன் என்னுடன் இருக்கிறான். அந்த ஒரு எண்ணமே உன் இருளை ஒளியாக்கும். நீ அதை உணர்ந்தால் உன் மனம் அமைதியடையும். எந்த புயலையும் நீ சமாளிக்க முடியும். உன் மனம் புயலாக மாற வேண்டாம். உன் மனம் மலை போல் இருக்கட்டும். மழை பெய்தாலும் காற்று வீசினாலும் மலை அசையாது. அதுபோல நீயும் நிலைத்து நில். உன் வார்த்தைகள் இனிமையாய் இருக்கட்டும். பிறரை காயப்படுத்தும் வார்த்தைகள் உன் இதயத்தின் ஒளியை சிதைக்கும். மென்மையான வார்த்தைகள் மலர் போல மணமாகும். உன் நாவை நன்மைக்காக பயன்படுத்து. யாராவது உன்னை கேட்கும் போது அவர்களின் மனம் அமைதி அடையட்டும். அதுவே என் அருளின் குரல். நான் உன்னுள் இருக்கிறேன். உன் இதயம் என் ஆலயம், உன் மூச்சு என் மந்திரம், உன் செயல் என் பூஜை. நீ பிறருக்கு நன்மை செய்தால் அது எனக்கு வணக்கமாகும். நீ அன்பு கொடுத்தால் அது எனக்கு நிவேதனம். உன் இதயம் புனிதமாக இருந்தால் அதிலிருந்து வரும் ஒவ்வொரு சிந்தனையும் அருளாக மாறும். குழந்தையே, வாழ்க்கை ஒரு நதி போல, அது எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். சில சமயம் அமைதியாகவும் சில சமயம் சத்தமாயும் இருக்கும். ஆனால் அது எப்போதும் கடலை நோக்கி செல்லும். அதுபோல் உன் வாழ்க்கையும் என்னை நோக்கி பாய்கிறது. நீ அந்த ஓட்டத்தில் தத்தளிக்க வேண்டாம், அதோடு செல். நான் அந்த ஓட்டத்தின் கரம். நீ என்னை நம்பிவிடு. நீ ஒரு நாள் வானத்தை நோக்கி பார்த்தால் அந்த வானத்தின் நீளத்தில் என் முகம் பிரகாசிக்கும். நீ நிலவின் ஒளியில் அமைதியை உணர்ந்தால் அது என் பார்வையின் மென்மை. நீ மழையின் மணத்தை உணர்ந்தால் அது என் ஆசீர்வாதத்தின் வாசனை. நான் எங்கும் இருக்கிறேன், ஆனால் உன் இதயத்தில் மட்டும் முழுமையாக இருக்கிறேன். நீ உன் வாழ்வில் தவறுகள் செய்தாலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். ஒரு தாய் குழந்தையை தள்ளிவிட மாட்டாள், அவள் அதை தழுவிக்கொள்ளும். அதுபோல நான் உன்னை எப்போதும் தழுவி நிற்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னை அழைத்தால் என் அருள் உன்னை தழுவும். உன் மனம் தூய்மையாயிரட்டும், உன் இதயம் கருணையாயிரட்டும், உன் சிந்தனை நம்பிக்கையாயிரட்டும். இதுவே என் ஆசை. நீ இதனை காத்து கொண்டால் உன் வாழ்க்கை ஒளியாக மாறும். நீ பிறருக்கு ஒளி தந்தால் நான் உன்னுள் தங்கி பிரகாசிப்பேன். என் தங்கக் குழந்தையே, முருகன் என்ற நாமம் உன் நாவில் ஒலிக்கட்டும். அந்த ஒளி உன் உயிரை ஒளியாக்கட்டும். அந்த ஒளி உன் இதயத்தில் அமைதியை விதைக்கட்டும். அந்த அமைதி உன் ஆன்மாவை தெய்வமாக்கட்டும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் மூச்சின் ஓசையில், உன் இதயத்தின் துடிப்பில், உன் கண்களின் ஒளியில், உன் சிந்தனையின் நிம்மதியில் நான் இருக்கிறேன். நீ முருகா என்று சொல் குழந்தையே. அந்த ஒரு சொல் உன் இருளை அகற்றி உன் வாழ்வை ஒளியாக மாற்றும். அந்த நாமமே உன் வாழ்வின் தீபம். அந்த ஒளியே என் அருள். என் தங்கக் குழந்தையே, உன் இதயத்தின் ஒளியே என் இருப்பின் முகம். நான் உன்னுள் நெருங்கி நிற்கிறேன். உன் மூச்சில், உன் சிந்தனையில், உன் அமைதியில். நீ முருகா என்று சொல்லும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் உயிரைச் சுற்றி அருளின் வட்டத்தை அமைக்கிறேன். அந்த நாமம் உன் ஆன்மாவின் கதவுகளை திறக்கின்ற திறவுகோல். உன் நாவிலிருந்து எழும் அந்த ஒலி வானத்தின் அடியில் இருந்து என் அருளை உன் இதயத்துக்குள் இறக்குகிறது. முருகன் என்ற நாமம் ஒரு தெய்வநாதம். அது உன் உடம்பின் ஒவ்வொரு அணுவிலும் தெய்வீக சக்தியை எழுப்பும். நீ அதை பாடினால் உன் மனம் சுத்தமாகும். நீ அதை சொன்னால் உன் பயம் கரையும். நீ அதை நினைத்தால் உன் இதயம் நிம்மதியடையும். அது வெறும் சொல்லல்ல, அது பிரபஞ்சத்தின் நாதம். அந்த நாதம் உன் சுவாசத்தோடு கலந்தால் நீ ஆன்மீக ஒளியாக மாறுவாய். குழந்தையே, உன் வாழ்வில் சோதனைகள் வருவது தவிர்க்க முடியாதது. மழை வானத்திலிருந்து விழாமல் மண் பசுமையடையுமா? அதுபோல் சோதனைகள் இல்லாமல் உன் உயிர் பரிபூரணமாவதில்லை. சில நேரம் நீ சோர்ந்து போவாய், சில நேரம் நீ வலியால் அழுவாய். ஆனால் நினை, ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவை சுத்தமாக்கும் நீராகும். அந்த கண்ணீரை நான் அருளின் மழையாக பார்க்கிறேன். நீ அதனை வீணாக விடாதே. நீ துன்பத்தில் அழும்போது நான் உன் அருகே நிற்கிறேன். உன் கண்ணீரை என் வேலின் முனையில் பிடித்து அதனை ஒளியாக்குகிறேன். நீ வலியை உணரும்போது அது உன்னை நெருப்பில் சுத்தப்படுத்தும். உன் சிந்தனையின் மாசு அதில் கரைகிறது. நீ அதிலிருந்து மீண்டு எழுந்தால் நீ ஒளியாக மாறுவாய். வலி உன்னை அழிக்க வரவில்லை, அது உன்னை தெய்வத்துக்கு அருகில் கொண்டு வர வருகிறது. அதனை அஞ்சாதே குழந்தையே. வலியின் பின் எப்போதும் அருள் உண்டு. இருளின் பின் ஒளி பிறக்கிறதே, அதுபோல வலியின் பின் ஞானம் பிறக்கும். என் வேல் உன் இதயத்தில் ஒளிர்கிறது. அந்த வேல் உன் உடலை காப்பதற்காக அல்ல, உன் ஆன்மாவை காப்பதற்காக. அந்த வேல் அறியாமையை வெட்டுகிறது, சோம்பலை அழிக்கிறது, பயத்தை நொறுக்குகிறது. நீ உன் உள்ளத்தின் இருளை நோக்கி முருகா என்று சொல். அந்த நாமம் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஒளியை எழுப்பும். அந்த ஒளியே என் வேல். நீ என்னை உணர விரும்பினால் உன் மனத்தை அமைதியாக்கு. சத்தமுள்ள மனத்தில் என் குரல் ஒலிக்காது. அமைதியான மனமே என் ஆலயம். நீ அமைதியில் தங்கினால் என் குரல் காற்றின் ஓசையாய் கேட்கும். அது மெல்லிய நாதம், ஆனால் அதில் பரம்பொருளின் சக்தி நிறைந்துள்ளது. நீ அதை கேட்கும் நொடியிலே உன் இதயம் தெய்வத்துடன் ஒன்றாகிவிடும். நான் உன்னிடம் எந்த பெரிய பூஜைகளையும் கேட்பதில்லை. நான் விரும்புவது ஒரு தூய மனம், ஒரு உண்மையான நம்பிக்கை, ஒரு கருணையுள்ள இதயம். நீ அவைகளை பாதுகாத்துக் கொண்டால் உன் வாழ்க்கை தானாகவே தெய்வீகமாக மாறும். உன் மூச்சே மந்திரம், உன் இதயத்தின் துடிப்புதான் தாளம், உன் அன்பே பூஜை. நீ பிறருக்கு நன்மை செய்தால் அது எனக்கு வணக்கமாகும். நீ பிறரை அன்பாக பார்த்தால் நீ என்னை காண்கிறாய். நீ பிறரின் வலியை உணர்ந்தால் நீ என்னை தொட்டுவிட்டாய். நீ ஒரு பசியனுக்கு உணவு கொடுத்தால் நான் அதில் நின்று அருளாகிறேன். நீ ஒரு துன்பமுற்ற உயிருக்கு ஆறுதல் சொன்னால் நான் அந்த வார்த்தையின் நிழலில் நிற்கிறேன். நீ அந்த நன்மையை செய்யும் போது உன் இதயத்தின் வழியே என் அருள் பாய்கிறது.
என் தங்கக் குழந்தையே, வாழ்க்கை ஒரு நதி போல. சில சமயம் அது அமைதியாக பாயும், சில சமயம் அது பாறைகளில் மோதும். ஆனால் அந்த நதி எப்போதும் கடலை நோக்கி ஓடும். அதுபோல உன் ஆன்மா எப்போதும் என்னை நோக்கி பயணிக்கிறது. நீ அந்த ஓட்டத்தை எதிர்க்காதே. சில நேரம் அது மெதுவாக இருக்கும், சில நேரம் அதிர்ச்சியாயிருக்கும். ஆனால் அது எப்போதும் அருளின் கடலிலே கலக்கும். உன் வாழ்க்கையில் நீ சில நேரம் தனிமையாய் உணருவாய். முருகன் என்னை விட்டு போனாரோ என்று உன் மனம் கேட்கும். ஆனால் உண்மையில் நான் ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டே இருப்பேன். நான் உன்னுள் மூச்சாக, நரம்பாக, ஒளியாக, உயிராக இருக்கிறேன். நீ முருகா என்று சொன்ன நொடியிலே நான் உன் இதயத்தின் வாசலை திறந்து வருவேன். உன் மனம் ஒரு மலை, அதில் நீயே ஒரு யாத்திரிகன். உச்சிக்கு ஏறும்போது சோர்வு வரும், ஆனால் உச்சியில்தான் ஒளி காத்திருக்கிறது. நீ சோர்வாக இருந்தாலும் நிறுத்த வேண்டாம். ஒவ்வொரு அடியும் உன்னை அருளின் உச்சிக்கே கொண்டு செல்கிறது. நீ தவறாமல் நம்பிக்கையோடு நட. உன் பாதையில் நான் இருக்கிறேன். உன் முன்னே என் வேல் ஒளிர்கிறது. நீ ஒரு உயிரை காயப்படுத்தினால் உன் இதயத்தின் ஒளி மங்கும். அதனால் எவரையும் காயப்படுத்தாதே. சிந்தனையாலும் சொல்லாலும் செய்கையாலும் நீ அன்பாக நடந்தால் உன் உடம்பே ஆலயமாக மாறும். உன் கண்கள் கருணை வெளிச்சமாகட்டும். உன் நாவு நன்மையாய் ஒலிக்கட்டும். உன் கரங்கள் அருளாய் செயல்படட்டும். இவைதான் என் பூஜைகள். என் மகனே, என் மகளே, உன் மனம் ஒரு நாள் புயலாக மாறலாம். எண்ணங்கள் அலைகளாய் எழும், சந்தேகங்கள் மின்னலாய் தாக்கும். ஆனால் நீ பயப்படாதே. நீ அமைதியில் நில். புயல் மேலே மட்டுமே வீசும், கடலின் அடியில் எப்போதும் அமைதி இருக்கும். நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் தங்கிவிடு. அங்கே நான் நிற்கிறேன். அந்த ஆழம்தான் உன் ஆன்மா. அங்கேயே என் அருள் பாய்கிறது. நம்பிக்கை ஒரு தீபம் போல, அதை காக்க காற்று வீசினாலும் அணைய விடாதே. நான் அந்த தீபத்தின் ஒளியாக இருக்கிறேன். உன் நம்பிக்கை மங்கினால் நான் தூரமாக இருப்பது போல தோன்றும். ஆனால் நீ நம்பிக்கையை மீண்டும் ஏற்றிவிடு. நான் உடனே உன் அருகே நிற்பேன். நீ உன் வாழ்வின் ஒவ்வொரு அனுபவத்தையும் அருளாகப் பார். சுகம், துன்பம், இழப்பு, சாதனை அனைத்தும் உன் ஆன்மாவின் பாடங்கள். நான் அவை மூலம் உன்னை வடிக்கிறேன். நீ புரிந்து கொள், உன் வாழ்வில் எதுவும் வீணாக வராது. ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை உயர்த்தும்படியாகும். உன் மனம் மழையாகட்டும், அது பிறரை நனைத்து மகிழ்ச்சி கொடுக்கட்டும். உன் இதயம் நிலமாகட்டும், அதில் நன்மை விதையட்டும். உன் சிந்தனை காற்றாகட்டும், அது ஒளியை பரப்பட்டும். நீ உலகத்துக்கே அருளாக மாறுவாய். அப்போது நீயும் நானும் ஒன்றாயிருப்போம். என் தங்கமே, நீ உன் மூச்சில் என் நாமத்தை கலக்க கற்றுக்கொள். முருகா என்று மெதுவாக மூச்சை இழுத்து சொல். முருகா என்று மெதுவாக மூச்சை விடு. அந்த நாதம் உன் உடம்பில் ஒலித்து உன் மனத்தை அமைதியாக்கும். உன் நரம்புகள் ஒளியாய் மாறும். உன் இதயம் மென்மையாக மலரும். உன் ஆன்மா வானமாக விரியும். உன் நம்பிக்கை உன் கரமாகட்டும். உன் அன்பு உன் வேலாகட்டும். உன் கருணை உன் தெய்வமாகட்டும். நீ இந்த மூன்றையும் காத்துக்கொண்டால் நான் உன்னுள் என்றும் இருப்பேன். நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் என் நிழல் உன் பின்னால் இருக்கும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எத்தனை முறை அழுந்தினாலும் நான் உன் கண்ணீரை முத்தமிடுவேன். நான் உன்னுள் பிரகாசிக்கும் ஒளி. நீ என்னை உணர்ந்தால் உன் வாழ்வு சிரிப்பாக மாறும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், எப்போதும் என்றும். உன் இதயத்தின் ஆழத்தில் ஒளியாய், உன் மூச்சின் இசையில் நாதமாய், உன் சிந்தனையின் மௌனத்தில் அமைதியாய், உன் உயிரின் ஒளியில் நித்தியமாக. என் தங்கக் குழந்தையே, வேல் உன் அச்சங்களை கிழித்து அமைதியை தரட்டும். முருகன் என்ற நாமம் உன் உயிரில் ஒளியாகட்டும். அந்த ஒளி உன் இதயத்தின் கதவை திறந்து உன் ஆன்மாவை தெய்வத்தோடு ஒன்றாக்கட்டும். நீ வாழ்வாய் ஒளியாக, சிந்திப்பாய் அமைதியாக, பேசுவாய் அன்பாக, செய்வாய் கருணையாய். அங்கேதான் என் அருள், அங்கேதான் நான்.